Hello friends, Namaste. I am Jayasingh. Welcome to Hindi la Pesalam. இன்னைக்கு வீடியோவில் நம்ம கற்றுக்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். இதை எல்லாராலையும் ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும், ரொம்ப ஈஸியாக பேசவும் முடியும். நம்ம பேசும்போது நேற்று வரைக்கும், இன்னைக்கு வரைக்கும், இப்போ வரைக்கும் இந்த மாதிரிலாம் நம்ம அதிகமாக பேசுவோம் இல்லையா? இதை ஹிந்தியில் எப்படி பேசுறதுன்னு நம்ம இன்னைக்கு கற்றுக்க போகிறோம். நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழில் வரைக்கும் அல்லது வரை அப்படிங்கிறத ஹிந்தியில் தக் அப்படின்னு சொல்லணும். தக் அப்படின்னா வரை அப்படின்னு அர்த்தம். இப்பொழுது வரை, இப்பொழுது வரை அப்படிங்கிறத அபி தக் அப்படின்னு சொல்லணும். அபி அப்படின்னா இப்பொழுது. நேற்று வரை, நேற்று வரை அப்படிங்கிறத கல் தக் அப்படின்னு சொல்லணும். கல் அப்படின்னா நேற்று அல்லது நாளை, இந்த ரெண்டுக்குமே கல் அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம். பாஸ்ட் டென்ஸ்க்குரிய சென்டென்சஸில் வரும்போது கல் அப்படிங்கிறது நேற்று அப்படிங்கிற மீனிங்கில் வரும். இதே கல் அப்படிங்கிற வார்த்தை ஃபியூச்சர் டென்ஸில் வரும்போது நாளை அப்படிங்கிற மீனிங்கில் வரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நேற்று அல்லது நாளை அப்படிங்கிறத கல் தக் அப்படின்னு நம்ம சொல்லணும். நீ வரும் வரை அப்படிங்கிறத தும் ஆனே தக் அப்படின்னு சொல்லணும். புதன்கிழமை வரை இதை புத்வார் தக் அப்படின்னு சொல்லணும். புத்வார் அப்படின்னா புதன்கிழமை. எட்டு மணி வரை, எட்டு மணி வரை அப்படிங்கிறத ஆட் பஜே தக் அப்படின்னு சொல்லணும். இப்போ உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரிகிற மாதிரி ஒரு சென்டென்சஸோட நம்ம சேர்த்து பார்க்கலாம். அவன் எட்டு மணி வரை தூங்கினான். இந்த மாதிரி நம்ம சொல்லுவோம்ல, அவன் எட்டு மணி வரை தூங்கினான். இதை வஹ் ஆட் பஜே தக் சோயா அப்படின்னு சொல்லணும். வஹ் அப்படின்னா அவன், ஆட் பஜே தக் அப்படின்னா எட்டு மணி வரை அப்படின்னு அர்த்தம். சோயா அப்படின்னா தூங்கினான். சோ அப்படின்னா தூங்குறது, சோயா அப்படின்னா தூங்கினான் அப்படின்னு நம்ம பாஸ்ட் டென்ஸ்ல சொல்றதா அர்த்தம். அவன் எட்டு மணி வரை தூங்கினான். வஹ் ஆட் பஜே தக் சோயா அப்படின்னு சொல்லணும். நான் நேத்து வரை காத்திருந்தேன், நான் நேத்து வரை வெயிட் பண்ணேன், இந்த மாதிரி சொல்லுவோம்ல. இதை மே கல் தக் இந்தஜார் கியா அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், கல் தக் அப்படின்னா நேற்று வரை, இந்தஜார் கியா அப்படின்னா காத்திருந்தேன் அப்படின்னு அர்த்தம். நான் நேற்று வரை காத்திருந்தேன். மே கல் தக் இந்தசார் கியா அப்படின்னு சொல்லணும். நான் நேற்று வரை காத்து கொண்டிருந்தேன். பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல நம்ம சொல்றோம். நான் நேற்று வரை காத்து கொண்டிருந்தேன். இதை மே கல் தக் இந்தசார் கர் ரகாத்தா மே கல் தக் இந்தசார் கர் ரஹா தா அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், கல் தக் நேற்று வரை, இந்தசார் அப்படின்னா காத்துக்கிட்டு இருக்குது, கர் ரஹாத்தா அப்படின்னா காத்து கொண்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கண்டினியூஸ் டென்ஸுக்காக நம்ம கர் ரஹா தா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நான் நேற்று வரை காத்து கொண்டிருந்தேன், மே கல் தக் இந்தசார் கர் ரஹா தா அப்படின்னு சொல்லணும். கடை இரவு பத்து மணி வரை திறந்திருந்தது. இந்த மாதிரிலாம் நம்ம சொல்லுவோம்ல, கடை நைட் பத்து மணி வரை திறந்திருந்தது. இதை ஹிந்தியில் எப்படி சொல்றதுன்னா துகான் ராத் தஸ் பஜே தக் குலி தி. துகான் ராத் தஸ் பஜே தக் குலி தி அப்படின்னு சொல்லணும். துகான் அப்படின்னா கடை, ராத் அப்படின்னா இரவு, பத்து மணி வரை அப்படிங்கிறத தஸ் பஜே தக் அப்படின்னு சொல்றோம். திறந்து இருந்தது அப்படிங்கிறத குலி தி அப்படின்னு சொல்லணும். ஏன் நம்ம குலா அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணாம குலி தி அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, துகான் அப்படிங்கிறது ஒரு பெண் பால், அதுக்காகத்தான் நம்ம குலி தி அப்படின்னு நம்ம யூஸ் பண்றோம். கடை இரவு பத்து மணி வரை திறந்திருந்தது அப்படிங்கிறத துகான் ராத் தஸ் பஜே தக் குலி தி அப்படின்னு சொல்லணும். இரவு பத்து மணி வரை திறந்திருந்தது. நம்ம நார்மலாக கடை அப்படிங்கிறத யூஸ் பண்ணாம நைட்டு பத்து மணி வரைக்கும் திறந்திருந்தது இந்த மாதிரி சொல்றதுக்கு ராத் தஸ் பஜே தக் குலா தா அப்படின்னு நம்ம சொல்லலாம். இங்கே துக்கான் அப்படிங்கும் போது தான் குலி தீ அப்படின்னு சொல்லணும். துக்கான் சொல்லாமல் நம்ம நார்மலாக சொல்றதுக்கு குலா தா அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இரவு பத்து மணி வரை திறந்திருந்தது அப்படிங்கிறத ராத் தஸ் பஜே தக் குலா தா அப்படின்னு சொல்லணும். நான் போன வாரம் வரை சென்னையில் இருந்தேன். நான் போன வாரம் வரை சென்னையில் இருந்தேன். இதை ஹிந்தியில் எப்படி சொல்றதுன்னா மே பிச்லே ஹப்தே தக் சென்னை மே தா அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், போன வாரம் அப்படின்னா பிச்லே ஹப்தே. இந்த ஹப்தே அப்படிங்கிறது வாரம், தக் அப்படின்னா வரை. சென்னையில் இருந்தேன் அப்படிங்கிறத சென்னை மே தா அப்படின்னு சொல்லணும். நான் போன வாரம் வரை சென்னையில் இருந்தேன் அப்படிங்கிறத மே பிச்லே ஹப்தே தக் சென்னை மே தா அப்படின்னு சொல்லணும். இந்த வாக்கியத்தை ஒரு பெண் சொல்றதா இருந்தா மே பிச்லே ஹப்தே தக் சென்னை மே தீ அப்படின்னு சொல்லணும். ஸோ ஆண்பாலுக்கு தான் அப்படிங்கிறதையும் பெண் பாலுக்கு தீ அப்படிங்கிறதையும் நம்ம யூஸ் பண்ணணும். நான் திரும்பி வரும் வரை இங்கே காத்திரு. நான் திரும்பி வர்ற வரைக்கும் இங்கே வெயிட் பண்ணு, இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? இதை மே வாபஸ் ஆனே தக் யகா இந்தசார் கரோ. ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இந்த வார்த்தைகள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச வார்த்தைகள் தான். நம்மளோட சேனலில் இந்த மாதிரி வார்த்தைகள் நம்ம நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், உங்களால் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். நான் திரும்பி வரும் வரை இங்கே காத்திரு அப்படிங்கிறத மே வாபஸ் ஆனே தக் யஹா இந்தசார் கரோ அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், வாபஸ் ஆனே தக் அப்படின்னா திரும்பி வரும் வரை அப்படின்னு அர்த்தம். யஹா அப்படின்னா இங்கே, இந்தசார் கரோ காத்திரு, நான் திரும்பி வரும் வரை இங்கே காத்திரு. மே வாபஸ் ஆனே தக் யஹா இந்தசார் கரோ அப்படின்னு சொல்லணும். நான் நாளைக்கு வரைக்கும் பிஸியாக இருப்பேன். நான் நாளைக்கு வரைக்கும் பிஸியாக இருப்பேன். இதை மே கல் தக் வியஸ்த் ரகுங்கா அப்படின்னு சொல்லணும். மே கல் தக் வியஸ்த் ரகுங்கா அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், கல் தக் அப்படின்னா நாளை வரைக்கும், நாளை வரை அப்படின்னு அர்த்தம். வியஸ்த் அப்படின்னா பிஸி, வியஸ்த் ரகுங்கா பிஸியாக இருப்பேன், ஃபியூச்சர் டென்ஸ்ல நம்ம சொல்கிறோம். நான் நாளை வரை பிஸியாக இருப்பேன். மே கல் தக் வியஸ்த் ரகுங்கா அப்படின்னு சொல்லணும். இந்த வாக்கியத்தை ஒரு பெண் சொல்கிறதா இருந்தால் மே கல் தக் வியஸ்த் ரகுங்கி அப்படின்னு சொல்லணும். நான் வரும் வரை அவர்கள் எனக்காக காத்திருப்பார்கள். நான் வர்ற வரைக்கும் அவங்க எனக்காக வெயிட் பண்ணுவாங்க. இதை மே ஆனே தக் வே மேரே லியே இந்தசார் கரேங்கே அப்படின்னு சொல்லணும். எல்லா வார்த்தைகளுமே ரொம்ப ஈஸியானது தான். கொஞ்சம் ஸ்டெப் ஸ்டெப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்கன்னா உங்களால் ரொம்ப ஈஸியாக பேசிக்க முடியும். மே ஆனே தக் நான் வரும் வரை, வே அவர்கள், எனக்காக அப்படிங்கிறத மேரேலியே அப்படின்னு சொல்கிறோம். காத்திருப்பார்கள் அப்படின்னா இந்தசார் கரேங்கே அப்படின்னு சொல்லணும். ஏன்னா கரேங்கே அப்படிங்கிறது நம்ம ப்ளூரலுக்குரிய ஃபியூச்சர் டென்ஸுக்கு நம்ம கரேங்கே அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணுறோம். மே ஆனே தக் வே மேரேலியே இந்தசார் கரேங்கே அப்படின்னா நான் வரும் வரை அவர்கள் எனக்காக காத்திருப்பார்கள் அப்படின்னு அர்த்தம். நீ உன் வீட்டு பாடத்தை முடிக்கிற வரைக்கும் டிவி பார்க்காத. இந்த மாதிரி நம்மளோட பிள்ளைங்கிட்ட சொல்லுவோம் இல்லையா, நீ உன் வீட்டு பாடத்தை முடிக்கிற வரைக்கும் டிவி பார்க்காத. இதை ஹிந்தியில் எப்படி சொல்றதுன்னா தும் அப்னி ஹோம்ஒர்க் கதம் கர்னே தக் டிவி மத் தேக்கோ. தும் அப்னி ஹோம்ஒர்க் அப்படின்னா நீ உன் வீட்டு பாடத்தை அப்படின்னு அர்த்தம். இந்த அப்னி அப்படிங்கிறத எப்பெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா முன்னாடி ஒரு சப்ஜெக்ட்டுக்கு அடுத்து யூஸ் பண்ணுவோம். தும் அப்னி அப்படின்னா நீ உன் அப்படின்னு அர்த்தம். ஹோம்ஒர்க் அப்படிங்கிறத நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கிறோம். கதம் கர்னே தக் அப்படின்னா முடிக்கிற வரைக்கும் அப்படின்னு அர்த்தம். கதம் அப்படின்னா முடிக்கிறது. டிவி மத் தேக்கோ, டிவி மத் தேக்கோ அப்படின்னா டிவி பார்க்காத. தேக்கோ அப்படின்னா பாரு, மத் தேக்கோ அப்படின்னா பார்க்காத.
இப்போ நீ உன் வீட்டு பாடத்தை முடிக்கிற வரைக்கும் டிவி பார்க்காத அப்படிங்கிறத தும் அப்னி ஹோம்ஒர்க் கதம் கர்னே தக் டிவி மத் தேக்கோ அப்படின்னு சொல்லணும். நீ உன் வீட்டு பாடத்தை முடிக்கிற வரைக்கும் டிவி பார்க்க முடியாது. நீ உன் வீட்டு பாடத்தை முடிக்கிற வரைக்கும் டிவி பார்க்க முடியாது. இதை எப்படி சொல்றதுன்னா தும் அப்னி ஹோம்ஒர்க் கதம் கர்னே தக் டிவி நஹி தேக் சக்தே அப்படின்னு சொல்லணும். நம்ம டிவி பார்க்காத அப்படிங்கிறத டிவி மத் தேக்கோ அப்படின்னு சொன்னோம் இல்லையா? இங்கே டிவி பார்க்க முடியாது அப்படின்னா டிவி நஹி தேக் சக்தே அப்படின்னு சொல்லணும். இந்த சக்தே அப்படிங்கிறது முடியும் அப்படிங்கிறதுக்கு நம்ம சொல்கிறோம். ஆனால் நஹி தேக் சக்தே அப்படின்னா பார்க்க முடியாது அப்படிங்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். தும் அப்னி ஹோம்ஒர்க் கதம் கர்னே தக் டிவி நஹி தேக் சக்தே அப்படின்னா நீ ஹோம்ஒர்க் முடிக்கிற வரைக்கும் டிவி பார்க்க முடியாது அப்படின்னு அர்த்தம். நீ உன் வேலையை முடிக்கிற வரைக்கும் தூங்க முடியாது. இந்த மாதிரிலாம் நம்ம பேசுவோம்ல, நீ உன் வேலையை முடிக்கிற வரைக்கும் தூங்க முடியாது அப்படின்னா தும் அப்னா காம் கதம் கர்னே தக் சோ நஹி சக்தே. தும் அப்னா காம் கதம் கர்னே தக் சோ நஹி சக்தே அப்படின்னு சொல்லணும். தும் அப்னா காம் அப்படின்னா நீ உன் வேலையை அப்படின்னு அர்த்தம். கதம் கர்னே தக் அப்படின்னா முடிக்கிற வரைக்கும், தூங்க முடியாது. சோ நஹி சக்தே நம்ம அப்ப சொன்னது மாதிரி முடியாது அப்படிங்கிறதுக்கு நம்ம சக்தே அப்படின்னு யூஸ் பண்றோம். சோ அப்படின்னா தூங்குறது. சோ நஹி சக்தே தூங்க முடியாது. நீ உன் வேலையை முடிக்கிற வரைக்கும் தூங்க முடியாது அப்படிங்கிறத தும் அப்னா காம் கதம் கர்னே தக் சோ நஹி சக்தே அப்படின்னு சொல்லணும். ஓகே, நீ உன் வேலையை முடிக்கிற வரைக்கும் தூங்காத, இது எப்படி சொல்லலாம்? ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். தும் அப்னா காம் கதம் கர்னே தக் மத் சோவோ. மத் சோவோ அப்படின்னா தூங்காத. நீ உன் வேலையை முடிக்கிற வரைக்கும் தூங்காத அப்படின்னா தும் அப்னா காம் கதம் கர்னே தக் மத் சோவோ அப்படின்னு சொல்லணும். உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க், நீ என்கிட்ட பேசுகிற வரைக்கும் நான் வரமாட்டேன். இந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல, நீ என்கிட்ட பேசுகிற வரைக்கும் நான் வரமாட்டேன். இதை ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்பயும் போல் இந்த வீடியோவையும் ரொம்ப நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் ஹிந்தியில் பேச முடியும். இதில் இருக்கிற எல்லா வாக்கியங்களுமே நீங்கள் பேசி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிறைய இடங்களில் இது யூஸ் ஆகும். வீட்டில் யூஸ் ஆகும், கம்பெனியில் யூஸ் ஆகும், மொபைலில் கான்வர்சேஷனில் யூஸ் ஆகும். நிறையா இந்த மாதிரி நம்ம லைஃப்பில் யூஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். திரும்பவும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தன்யவாத்.